அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிறது ஏழாம் வகுப்புக்குரிய கணக்கு, முதல் பருவம், ரெண்டாவது யூனிட் அளவைகள். அதில் பயிற்சி 2-2ல் கொள்குறி வகை வினாக்கள்ல ஏழாவது கணக்கை இப்போ பார்க்க போகிறோம். இரண்டு மூலை விட்டங்களும் 8 சென்டிமீட்டர் அளவு கொண்ட சாய் சதுரத்தின் பரப்பளவு. ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க? சாய் சதுரத்தின் பரப்பளவு. அதில் முக்கியமாக என்ன கொடுத்துருக்காங்க? மூலை விட்டங்கள். அப்போ மூலை விட்டங்கள் கொடுத்து சாய் சதுரத்தின் பரப்பளவு கேட்டால் என்ன ஃபார்முலா பயன்படுத்துவோம்? ஆஃப் இன்ட்டு D1 D2 சதுர அலகுகள். இப்போ அந்த ஃபார்முலாவை பயன்படுத்தி இந்த கணக்குகளை செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி இரண்டு மூலை விட்டங்களும், அதாவது D1உம் 8 சென்டிமீட்டர், D2வும் என்ன கொடுத்துருக்காங்க? 8 சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்காங்க. இரண்டு அளவுகளுமே. அப்போ இரண்டு மூலை விட்டங்களும் அளவு என்னது? சேம் 8 சென்டிமீட்டர். இப்போ சாயத்தின் பரப்பளவு ஆஃப் இன்ட்டு D1 D2 சதுர அலகுகள். இப்போ பாருங்க, ஆஃப் இன்ட்டு D1 எவ்வளோ? 8, D2வும் 8. இதை சுருக்குறோம். ஓ ரெண்டு ரெண்டு, நாலு ரெண்டு எட்டு. இப்போ நாலு எட்டையும் பெருக்கினால் வரக்கூடிய விடை என்னது? 32 சதுர சென்டிமீட்டர். அப்போ சாய் சதுரத்தின் பரப்பளவு என்ன கிடைச்சிருக்கு? ஆன்சரு 32 சதுர சென்டிமீட்டர். அப்போ இந்த கணக்குரிய விடை 32 சதுர சென்டிமீட்டர். மூலை விட்டங்கள் கொடுக்கப்பட்டிருக்கும் பொழுது சாய் சதுரத்தின் பரப்பளவை கண்டுபிடிச்சிருக்கிறோம். புரிஞ்சுங்களா?